குறிப்பாக நவம்பர் மாதத்துல தான் நமக்கு வந்து இந்த ஆண்டு ஒரு முழுமையான தீவிரமான வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க இல்லை மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க யாராவது உங்ககிட்ட முன்கூட்டியே கேட்டிருக்காங்க, என்னப்பா இன்னைக்கு ஏதாவது மழை ஏதாவது வருமா, நாளைக்கு ஏதாவது பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கணுமா, அந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட?
இப்போ மாவட்ட ஆட்சியர்கள் பொறுத்தளவுக்கு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுமே மழைக்காலங்களில் இரவு பகல் பாராது தூக்கம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இருபது சென்டிமீட்டருக்கு மேலேனா இருபத்தி ஒரு சென்டிமீட்டரும் வந்து நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே தான் இருக்குது. நூறு சென்டிமீட்டர் மழை செஞ்சாலும் பெ பெஞ்சாலும் கூட அது ரெட் அலர்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே. அப்போ இந்த பெரிய இடைவெளி இருக்குன்றப்போ நம்ம எந்த மழையை நம்ம தீவிரமாக எடுத்து, எந்த ரெட் அலர்ட்டை நம்ம தீவிரமாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது?
இந்த குழப்பம் கண்டிப்பாக இருக்குது. இது பொதுமக்களுக்கு, சாமானிய மக்களுக்கும் இருக்குது, அரசுக்குமே இந்த குழப்பம் இருக்குது. அந்த இடத்துலயும் நீங்கள் ரெட் அலர்ட் கொடுக்கும்போது மக்கள் என்ன நினச்சிடுறாங்க, இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெட் அலர்ட்க்கு அந்த மிக்ஜம் புயல் மாதிரியே இவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்க, அதில் என்னென்னலாம் பாதிச்சுச்சோ.
அடுத்த இரு மாதங்களில் ஏதாவது வானிலை நிகழ்வுகள் காத்துக்கிட்டு இருக்கா, ஏதாவது கணிச்சிருக்கீங்களா?
குறிப்பாக பார்த்தோன்னா இந்த புயலுக்கு பின் ஒரு அமைதி இருக்கும் தமிழகத்தை பொறுத்தளவுக்கு. குறிப்பாக நமக்கு வந்து கடல் சார்ந்த அலைவுகள் நம்மை விட்டு அகன்று செல்லுது. அதே போல் கடல் வெப்பநிலை வெகுவாக குறைந்திருக்கும். கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக தொடர்ந்து மழை பதிவாகும் போது அந்த வெப்பநிலை மீண்டும் அதிகரிப்பதற்கான சூழல் இது எல்லாமே அமைய இருக்கு. இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நவம்பர் முதல் வார இறுதி காலகட்டம் வரைக்கும் தமிழகத்தில் மழைப்பொழிவு சற்று குறைந்து வெப்பநிலை சற்று இயல்பை விட அதிகரித்து காணப்படும். இரவு நேரத்தில் இடிமழை என்பது தொடரும். நமக்கு தொடர்ச்சியாக முன்பெல்லாம் வந்து வடகிழக்கு பருவமழை இல்லாத நாட்களில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், வறண்ட வானிலை இருக்கும். இப்போ இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நமக்கு பெரிதாக ஒரு தாழ்வு பகுதியோ புயலோ வரலன்னாலுமே இந்த இரவு நேரத்தில் இடிமழை, பகல் நேரத்தில் வெயில், வெப்பங்கிறத அந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். நவம்பர் முதல் வார இறுதியில் மீண்டும் வந்து நமக்கு வந்து கடல் சார்ந்த அலைவுகள் இந்திய பெருங்கடலுக்கு வர வருகை தர இருக்கு. அப்படி ராஸ்பி அலைவு நவம்பர் மத்தியில் வரும்போது மீண்டும் படிப்படியாக வடகிழக்கு காற்று திரும்பி பருவமழை வேகம் எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நவம்பர் மாதத்துல தான் நமக்கு வந்து இந்த ஆண்டு ஒரு முழுமையான தீவிரமான வடகிழக்கு பருவமழையை நம்ம எதிர்பார்க்கிறோம். அது நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல பருவமழை தீவிரமடைந்து தமிழகத்திற்கு மழைப்பொழிவு கொடுக்கும்.
இப்போ நம்ம மழை புயல் வந்துட்டாலே வந்து விவசாயிகளுக்கான எச்சரிக்கை என்ன, மீனவர்களுக்கான எச்ச எச்சரிக்கை என்ன அப்படின்னு பேசுகிறோம். இதுக்கு அடுத்த வரிசையில் வந்து பள்ளி மாணவர்கள் வந்து இப்போ இணைஞ்சிருக்கிறாங்க. பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் அளிக்கப்படுமா மாட்டாதா, என்ன மாதிரி இருக்கப்படும், அடுத்து அவங்களுக்கு எப்போ விடுமுறையெல்லாம் அளிக்கப்படும்?
இல்லை, பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு அக்டோபரை விட நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நிறைய விடுமுறை நாட்கள் என்பது இருக்குது. அது அந்தந்த மழைப்பொழிவை சாத்தியக்கூறுகளை அடிப்படையில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்தான அறிவிப்புகளை தேவைப்படும் போது அறிவிப்பார்கள்.
ஆனால் அடுத்த நிகழ்வுகளில் அது அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மழை அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கலாம்.
ஆ கண்டிப்பாக பள்ளி விடுமுறை விடும் அளவிற்கான மழைப்பொழிவு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் எதிர்பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே ஓகே லீவ் விட்டாங்களா அப்போ நாளைக்கு வெயில் வர அடிக்க போகுதா அப்படின்னு கொஞ்சம் நகைச்சுவையாக பேசுகிறதெல்லாம் உண்டு.
ஸோ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? ஏன்னா சில நேரங்கள்ல அறிவிப்பு வந்து மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கைன்னு சொல்லி லீவ் விட்டுருவாங்க. ஆனால் அங்கே மழையே பெய்யாது. இதை நம்ம என்னவா புரிஞ்சுக்கிறது?
வடகிழக்கு பருவமழையை பொறுத்தளவுக்கு வெறுமனே ஒரு கிழக்கு காற்றின் ஊடுருவல் மட்டும் இருந்தால் கடலோர மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு இரவு அதிகாலை நேரத்தில் மழை இருக்கும். ஒரு குறிப்பிட்டு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் மழை இருக்கும். அதன் பிறகு மழைப்பொழிவு குறைந்து வெயில் வந்துடும். பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா பிற்பகலில் ஒரு மழை வரும், இல்லது இரவு நேரத்தில் மழை வரும். அதே போல் உள் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு பிற்பகல் மாலை நேரத்தில் தான் இடியுடன் கூடிய மழை வரும். இது நமக்கு ஒரு சலனம் உருவாகாமல் ஒரு தாழ்வு மண்டலமோ தாழ்வு பகுதியோ புயல் சின்னமோ அருகில் வந்தால் நமக்கு நாள் முழுவதுமே மழை பெய்யும். இப்போ கடந்த ஆண்டு நட கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு என்னன்னா, இது வட தமிழக கடற்கரை நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்பட்ட அந்த தாழ்வு பகுதி வட இலங்கை மற்றும் காவிரி டெல்டா பகுதிகள் அருகேயே நில நிலப்பரப்பின் ஊடுருவலுக்குள்ள சென்றுட்டு அப்போ வந்து அதால் வலுவடைய முடியல. அந்த கா அந்த காரணத்தினால உங்களுக்கு வந்து வலுவிழந்ததன் காரணமா எதிர்பார்க்கப்பட்ட மழை ஒரு நாள் குறைந்துருச்சு. அதே சமயத்துல நமக்கு வந்து இரண்டு மணி நேரத்துல புதுச்சேரியில இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. விழுப்புரம் கடலூர் பகுதிகளில் பரவலா மிக கனமழை அதீத கனமழை பதிவாகியிருக்கு. அதன் காரணமா இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் நிரம்ப இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இப்ப மாணவர்களுக்கு விடுமுறை என்பது விடப்படுவது எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா பல காரணங்கள் இருக்கு. நமக்கு வெறுமனே பள்ளி மாணவர்களுக்கு விடு விடுமுறை விட்டா நமக்கு அன்னைக்கு மழை பெய்யணும்னு எதிர்பார்க்கிறோம், அது அல்ல அங்க கான்செப்டே. மாவட்ட ஆட்சியர்களை பொறுத்தளவுக்கு அங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர்நிலைகள்ல நீர்த்தேக்கம் எப்படி இருக்கு, ஒருவேளை அடுத்த மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு அதிகமா இருந்தா ஆறுகள்ல நீர் பெருக்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஆறுகளை கடந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. அதே போல தாழ்வான இடங்கள் அந்த பள்ளிகள்லயே இருக்கலாம், அங்க அங்க தண்ணீர் தேங்கி இருக்கலாம். மாணவர்கள் அங்கே போகும்போது ஏதாச்சும் அசம்பாவிதம் நிகழலாம். அதே போல பழைய கட்டிடங்கள் இருக்கும், அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கும் முதல் நாள் பெய்திருக்கும் மழையில. மாணவர்கள் பயணம் செய்துதான் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். அவர்களுக்கு அந்த சிறிய மழை இடையூறும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது எல்லாத்தையும் காரணத்தை கருத்தில் கொண்டுதான் அந்த விடுமுறை என்பது விடப்படுது. இதுல ரெட் அலர்ட்லாம் கொடுக்கப்பட்டா அவங்க மழைப்பொழிவு பதிவாகுதோ பதிவாகலையோ அல்லது தொடங்குதோ தொடங்கலையோ, ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னா அதீத கனமழைக்கான எச்சரிக்கை தான் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா முந்தைய நாளே அவங்க அறிவித்து விடுவார்கள். அதனை தொடர்ந்து அன்றைய தினம் மழைப்பொழிவு இல்லைங்கிறது அது அது மா மாறுதலுக்குரியது. அதன் காரணமா மழைப்பொழிவு விடுமுறை என்பது வெறுமனே அன்னைக்கு மழை பெய்யணும்னு எடுத்துக்க முடியாது. முதல் நாள் மழை பெய்து பெய்திருக்கா, அண்டை மாவட்டங்கள்ல மழைப்பொழிவின் தாக்கம் எப்படி இருக்கு, தாழ்வான இடங்கள்ல பள்ளிகள்ல எந்த மாதிரியான நிலைகள் இருக்கு, பள்ளிகளுக்கு அருகிலேயே குளம் இருக்கலாம், குட்டைகள் இருக்கலாம், நீர்நிலைகள் இருக்கலாம். அதனை கடந்து வரும்போது பிள்ளைகள் தேவையில்லாம அந்த இடத்துக்கு போகலாம். இது போன்ற அனைத்துமே தவிர்க்க வேண்டிய ஒரு நிலையில தான் ஆட்சியர்கள் இருக்காங்க. அதற்காக எடுக்கப்படுவது தான் விடுமுறை அறிவிப்பு.
இப்போ நீங்கள் ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தப்போ அதிகாரப்பூர்வமாக அதெல்லாம் சொல்லப்படுது. இப்போ கேள்வி என்னன்னா, சில நேரங்களில் உங்கள் உங்களை போன்ற சுயாதீன வானிலை ஆய்வாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிருச்சு அப்படின்னா இது வந்து தாழ்வு மண்டலமாக வலுப்பெறப்போகுது, இது வந்து புயலாக வலுப்பெறப்போகுது அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் வானிலை ஆய்வு மையம் சார்பாக அதிகாரப்பூர்வமாக சொல்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு, இது தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுமா வலுப்பெறாதா அப்படின்றத அடுத்தடுத்த நிகழ்வுகள் மூலமாக கணிக்க முடியும்னு சொல்லுவாங்க. இல்லை புயலாக வலுப்பெறுமா அப்படின்றதையும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் சொல்ல முடியுமாங்க. ஒரு பக்கம் நீங்கள் அறிவிச்சிருவீங்க, ஆனால் அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு தாமதப்படுத்துகிறாங்க. அந்த அவங்க அவங்க ச தாமதப்படுத்துறதுக்கான காரணம் வந்து அவங்களுக்கான புரோட்டோகால்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை நீங்கள் எதன் அடிப்படையில் கொஞ்சம் உங்களால் முன்கூட்டி அதை கணிக்க முடியுது? என்ன வேறுபாடு இது?
இல்லை, இது என்னோட கணிப்புங்கிறது நான் தனிப்பட்ட என்னோ என்னோட கணிப்பு.
ம்
இதில் நான் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியான முடிவு. இதில் எனக்கு நான் இதை கொண்டு போய் நான் இதை எதிர்பார்க்குறேன், இதுக்கான அப்ரூவல் கொடுங்கன்னு நான் யார்ட்டையும் கேட்க போகிறதில்ல.
ஓகே.
ஸோ நான் இதை போய் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு ஒருத்தர்கிட்ட நான் அப்ரூவல் வாங்கி நான் அதை வந்து வெளியிடலை. நான் பார்க்குறேன், எனக்கு என்ன தோணுதோ இறுதி முடிவை நான் எடுக்கிறேன், ஒரு தனி நபர் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் அவங்களோட ப்ரோட்டோக்கால் அப்படி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. இது ஒரு குழுவாக தான் அவங்க வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்போ அந்த குழுக்களில் மாறுபட்ட கருத்து வரலாம், அது இயல்பான ஒன்று. இப்போ நம்மளே மூணு பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும்னா நான் புயல் ஆகும்னு சொல்லுவேன், அதுக்கான காரணங்களை நான் சொல்லுவேன். இது புயல் ஆகாது, அதற்கான காரணங்களை நீங்கள் சொல்லலாம். அப்போது என்ன பண்ணுவோம் நம்ம? ஆட்டோமேட்டிக்காக சரி ஓகே இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் காத்திருப்போம். அதில் நான் சொல்கிறது நான் எதிர்பார்க்குறது நடந்தால் என் என்னோட கருத்தை வந்து கொண்டு போவோம், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்தால் உங்கள் கருத்துக்கு வருவோம். ஸோ அப்படி தான் நம்ம கன்க்ளூட் வருவோம் ஒரு குழுவாக இருக்கும்போது. அதே தான் அங்கேயும் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஒரு மாடல்ஸை பேஸ் பண்ணி நாங்கள் முடிவெடுக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நியூமெரிக்கல் மாடல்ஸ் கிட்டத்தட்ட நமக்கு எல்லா கண்ட்ரீஸ்லேருந்துமே இருக்குது. அமெரிக்கா நமக்கு, அதே மாதிரி யூரோப்பு, கனடா, அது மாதிரி எல்லா கண்ட்ரீஸ்லேருந்துமே அப்டேட் வருது. அந்த ஒவ்வொரு படிவங்களுமே ஒரு நாளைக்கு நான்கு முறை அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த நான்கு முறையுமே இப்போ திடீர்னு இன்று காலை சென்னை காமிப்பான், மதியம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா காமிப்பான், நைட்டு வரக்கூடிய அப்டேட்டில் தென் தமிழகம் காமிக்கலாம். ஸோ இது கணினி சார்ந்த தரவுகள் மாறுதலுக்குரியது. அதே போல் அமெரிக்கா தரவுகளும் ஐரோப்பிய தரவுகளும் இது எல்லாமே ஒருமித்த கருத்துக்கு வர்றதுக்கு மிக தாமதமாகும். ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னதாக தான் ஒருமித்த கருத்துக்கே வருவாங்க. அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்க முடியாது ஒன்று. இன்னொன்று, இந்த கணினி சார்ந்த தரவுகளில் என்ன பயாஸ் இருக்குது, என்ன தவறு இருக்குது, அதை தான் கணிக்கிறது தான் எங்களோட வேலை. நாங்கள் இந்த கணினி சார்ந்த தரவு இந்தந்த தவறு இருக்குது, இந்த பயாஸில் இருக்குது, இது இப்படி மாறும்னு நான் ஒரு அனுமானத்துக்கு நான் போகலாம். அது என்னோட ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஸ்டடீஸும் எனக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்த்த பேட்டர்ன்ஸ் வச்சு நான் அந்த அனுமானத்துக்கு நான் போவேன். ஆனால் அவங்க அப்படி போகக்கூடாது. அவங்க அவங்க என்ன மாடல் அவுட்புட் வருதோ அந்த மாடல் அவுட்புட்டையும் ரியல் டைமில் இருக்க நவ்காஸ்டையும் வச்சு தான் அவங்க ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். எனக்கு அந்த அவசியம் இல்லை. நான் அந்த மாடல் நாளைக்கு இப்படி மாறும்னு நான் எதிர்பார்ப்பேன். அது மாதிரி மாறும்போது எனக்கு அது சக்ஸஸ் ஆகும்.
ம்
ஒருவேளை மாடல் மாறவே இல்லை அப்படின்னா என்னோட ஃபோர்காஸ்ட் ஃபெயிலியர் ஆகும்.
ஸோ இதுதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய சின்ன மாற்றம்.
இப்போ அதாவது அவங்கள சும்மா சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்னு ப்ரூவ் ஆனால் தான் அவங்க அஃபிஷியலாக சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சொல்லுவாங்க. வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும்
ஆமாம், இல்லை நம்மளோட நோக்கம் என்னன்னா, இப்போ வடகிழக்கு பருவமழை குறித்தான நீண்டகால அறிக்கை செப்டம்பர் மாதமே வெளியிட்டோம்.
ம்
எதனால செப்டம்பர் மாதமே வெளியிட்டோம்? அது ரொம்பவுமே மிக முன்னதாக வெளியிட்டுட்டோம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வெளியிட்டாதான் சம்பா பட்டத்துக்கு போகக்கூடிய விவசாயிகள் என்ன மாதிரியான விதை நெல்களை தேர்ந்தெடுக்கலாம், இந்த ஆண்டு எந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் அவங்க அந்த அதுக்கு தேவையான நெல்லை தேர்ந்தெடுக்கலாம். இவங்க எல்லாத்தையும் விதைச்ச பிறகு நான் அந்த வந்து நீண்டகால அறிக்கை கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு இடத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது அப்படின்னா அந்த மாவட்டத்தில் எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்படும், என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் செய்யலாம், இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னதான் என்ன பண்ண முடியும்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்தலாம். அதுவே நமக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தெரியுது அப்படின்னா குறிப்பிட்டு சென்னையில தான் நடக்கும்னு தெரியாது. இப்போ சென்னை டு நாகப்பட்டினம் இந்த ஆண்டு எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதான் திருப்பி திருப்பி சொல்றோம். அப்போ அது வந்து சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரமாகவும் இருக்கலாம், விழுப்புரம் கடலூர் புதுச்சேரியாகவும் இருக்கலாம், அல்லது டெல்டா மாவட்டங்களாகவும் இருக்கலாம். இதை நீண்ட கால அறிக்கையில நம்மளால கணக்கிட முடியாது. ஆனா நீண்ட கால அறிக்கையின் நோக்கம் என்னன்னா முன்கூட்டியே என்னென்ன பாதிப்புகளை தவிர்க்கலாம், உயிர் சேதங்களையும் பொருளாதார சேதங்களையும் எப்படி குறைக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுகள் நடக்கும்போது அதற்கு எப்படி தயாராகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நீண்ட கால அறிக்கை. அதே போல இருபத்தி நான்கு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்றதும் இதன் அடிப்படையில சொல்லும்போது நம்ம க நம்மளோட ஃபோர்காஸ்ட் மட்டும் சக்சஸாக இருக்கணும்னு நினைச்சா இங்கெல்லாம் நம்ம கோட்டை விடணும்.
ம்
ஸோ கடைசி நேரத்துல மழை தொடங்கிய பிறகு மழை தொடங்கிருச்சு எல்லாரும் எச்சரிக்கையா இருங்கன்னா யாரும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ முன்னெச்சரிக்கைங்கிறது அது அதன் அடிப்படையில கொடுக்கும்போது நம்ம சில இடத்துல சில நகர்வுகள் நம்ம வந்து முன்கூட்டியே தான் கொண்டு போய் ஆகணும்.
இடையூறு இருந்தாலும் சரி, இப்போது வானிலை ஆய்வு மையம் தாண்டி சுயாதீன வானிலை ஆய்வாளர்கள் வந்து பெருமளவு மக்களை போய் சென்றடைஞ்சிருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு இங்கே மழை வருமா வராதா, மழை தீவிரம் எப்படி இருக்கும், ரெட் அலர்ட் இருக்கா, அந்த மாதிரி உங்கள்கிட்ட யாராவது கேட்டது உண்டா? நான் இதில் ரெண்டு கேள்வியாக வைக்கிறேன். ஒன்று தனிப்பட்ட முறையில் கேட்கறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க இல்லை மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க யாராவது உங்ககிட்ட முன்கூட்டியே கேட்டிருக்காங்க, என்னப்பா இன்னைக்கு ஏதாவது மழை ஏதாவது வருமா, நாளைக்கு ஏதாவது பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கணுமா, அந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் கேட்டிருக்கிறாங்களா?
இல்லை, நம்மள்ட்ட மீனவர்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், அவர்களது பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் இது போன்ற அன்றாட பணிகளுக்கும் நம்மள்ட்ட கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதே போல் இப்போ தற்போது சமீப காலமாக இந்த பருவமழைக்கு ஏற்ற விதை நெல் எது தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது வரைக்குமே நம்மள்ட்ட ஆலோசித்துட்டு அதுக்கான முடிவு எடுக்கிறாங்கங்கிறது உண்மையிலே மகிழ்ச்சியான ஒன்று. அதே மாதிரி மீனவர்கள் கடலுக்கு செல்வதாக இருக்கட்டும், இது போன்ற பொதுமக்களோட அன்றாட தேவைகள் இது அதாவது நிகழ்ச்சிகளை திட்டமிடுறது கூட நம்மள்ட்ட கேட்டுட்டு. இன்னொரு புறம் ஆட்சியர்களும் வந்து இது மாதிரியான ரெட் அலர்ட் எச்சரிக்கை எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும். இப்போ குறிப்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு சென்ற ஆண்டு ஃபெஞ்சல் புயல் போணுச்சு. ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும்போது அப்போது விழுப்புரம் மாவட்ட ஆட்சியராக திரு பழனி அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு கடலூர் மாவட்ட ஆட்சியராக தற்போதுமே சிபி ஆதித்யா அவர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் த்ரூ நைட் அவங்க ஆக்டிவாக இருந்தாங்க, நைட்டு தூங்கவே இல்லை.
இரவு இரண்டு மணிக்கு தான் புயல் கரையை கடந்துச்சு. இப்போ எங்கே இருக்குது, ஒரு மணிக்கு எங்கே இருக்குது புயல், எந்த இடத்துல மழை அதிகமாக இருக்கும், அந்த புயலோட நகர்வை பொறுத்து எந்தெந்த இடங்கள்ல மழை அதிகமாக இருந்துச்சோ அந்தந்த இடத்துக்கு ஸ்பாட்க்கு போனாங்க. அந்த ஸ்பாட்க்கு போய் அங்கே என்ன பாதிப்பு, அதனால தண்ணீர் எங்கெங்கெல்லாம் உடைப்பு ஏற்படுதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இப்போ மாவட்ட ஆட்சியர்கள் பொறுத்தளவுக்கு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுமே மழைக்காலங்களில் இரவு பகல் பாராது தூக்கம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எந்த பகுதியில் மழையின் தாக்கம் அதிகமாக இருக்குது, எங்கே இருக்குங்கிற தகவல்கள்லாம் கேட்பாங்க. அதை நம்ம பகிர்வோம். அந்த இடத்துக்கு போய் அதை சரி செய்கிறதுலையும் முக்கிய பங்கு தற்போது இருக்கக்கூடிய கடலோர மாவட்ட ஆட்சியர்கள்லாம் மிக ஆக்டிவாக இருக்காங்கங்கிறத பார்க்க முடியுது.
ஸோ மிக துல்லியமான மீட்பு பணிகள் மேற்கொள்றதுக்கு அவங்க உங்களை மாதிரி பிளாகர்ஸ் உதவியை நாடுறாங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் தகவல்கள் தரவுகள்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த தரவுகள் எப்படி பார்த்தாலுமே வந்து ஆங்கில மொழியில தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் தமிழ் சொல்கிறப்பெல்லாம் வந்து நிறைய தமிழ் சொற்கள் பயன்படுத்தி சொல்கிறீங்க.
ம்.
அது நீங்களா எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்களா? அந்த ஆர்வம் எங்கேருந்து வந்தது?
இல்லை, இது இதுக்கான காரணம் என்னன்னா, நமக்கு இந்த இந்த புயல் சார்ந்து மழை சார்ந்து இருக்கக்கூடிய ஆங்கில சொல் எதுவுமே அவ்வளோ உயிரோட்டமாக இருக்காது. லோ ப்ரெஷர் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ அதுவே தமிழில் மாற்றும் போது அதுக்கான உயிரோட்டம் மாறும். எனக்கு தமிழ் ரொம்ப கொஞ்சம் பிடிக்குங்கிறதுனால ஒவ்வொரு வார்த்தைக்குமே அதோட தூய தமிழ் வா விளக்கம் என்ன அப்படிங்கிறத நோக்கி போய் போவேன். ஸோ அப்படி தான் இந்த வார்த்தைகள்லாம் நான் கற்றுக்கிட்டது. ஸோ அது எனக்கு ஏற்கனவே தமிழ் மேலே இருந்த ஆர்வத்தினால இந்த இதில் வந்து ஒரு ஒரு சரளமாக தமிழ் வார்த்தைகளில் அதை கட்டமைக்க முடியுது அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ வடகிழக்கு பருவமழை இருக்குது. முன்னாடி நம்ம தென்மேற்கு பருவமழை வந்து எந்த அளவுக்கு இருந்தது தமிழ்நாட்டில்? கடந்த ஆண்டு ஒப்பிட்டு பார்க்குறப்ப இந்த ஆண்டு நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததா இல்லை குறைவாக இருந்ததா நம்ம எப்படி பார்த்துக்கலாம்?
தென்மேற்கு பருவமழையை பொறுத்தளவுக்கு இந்தியாவுக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி சராசரி மழைப்பொழிவு நமக்கு இந்த ஆண்டு கிடைத்திருக்கு. இயல்பாக வந்து ஜூன் முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் முப்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகணும். இந்த ஆண்டு முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வடகிழக்கு பருவமழையை பொறுத்தளவுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கிடைச்சிச்சு. இது வந்து இயல்பை விட கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று சதவீதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு. அதிலும் குறிப்பாக நமக்கு வந்து சென்ற ஆண்டு வடகோடி மாவட்டங்களில் இயல்புக்கு அதிகமான மழை, குறிப்பாக நமக்கு இந்த புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் ரொம்ப மிக அதிகமான மழைப்பொழிவு பதிவாகி கிட்டத்தட்ட ஒரே நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை பார்த்துச்சு. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெய்த மழைப்பொழிவு. இயல்பாக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபது தொடங்கி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திலேயே கடந்த ஆறு ஆண்டுகளில் அனைத்து ஆண்டுகளுமே ஆறு ஆண்டுகளுமே இயல்பு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை தான் நம்ம பெற்றிருக்கோம். அந்த லானினாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனாலேயே நமக்கு தொடர்ச்சியாக இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு தான் பதிவாகிட்டு இருக்கு.
இப்போ வானிலை ஆய்வு மையம் சார்பாக நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறப்ப வந்து அவங்க நிறத்தின் அடிப்படையில் பிரித்து நமக்கு கொடுக்குறாங்க. ஆரஞ்சு, மஞ்சள், சிவப்பு அப்படின்னு பிரித்து கொடுக்குறாங்க. இந்த நிறங்கள் மூலமாக அவங்க என்ன வகைப்படுத்தி நமக்கு சொல்கிறாங்க?
இப்போது மஞ்சள்னா வந்து கனமழை எச்சரிக்கை, அது வந்து ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு பதிவாகும் அப்படிங்கிறது தான் மஞ்சள் எச்சரிக்கை சொல்லுது. அது ஆறு புள்ளி ஐந்து முதல் பதினோரு புள்ளி ஐந்து வரைக்கும் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்குமே மஞ்சள் எச்சரிக்கை தான்.
பதினோரு புள்ளி ஆறு அதாவது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் முதல் இருபது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து அது வந்து ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு சொல்லுவோம், மிக கனமழைக்கான எச்சரிக்கை. அது இருபது சென்டிமீட்டருக்கு தாண்டும் போது அதிக கனமழைக்கான எச்சரிக்கையா, அதாவது ரெட் அலர்ட் எச்சரிக்கையா பார்க்கப்படுது. இதுதான் அந்த மழைப்பொழிவு எவ்வளவு இருக்கும், அதாவது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அந்த குறிப்பிட்ட மாவட்டத்துல மழைப்பொழிவு ஒரு ஆறு முதல் பதினோரு சென்டிமீட்டருக்கு இடையில மழைப்பொழிவு இருந்தால் அது கனமழைன்னு வகைப்படுத்துறாங்க. அதுவே பதினோரு முதல் இருபது சென்டிமீட்டருக்கு இடைப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்தால் அதை வந்து மிக கனமழைனும், இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகும் அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து அதிக கனமழையா சிவப்பு எச்சரிக்கையா கொடுக்குறாங்க. இந்த எச்சரிக்கைங்கிறது மக்களுக்கான எச்சரிக்கையே கிடையாது. அரசு தரப்பிலிருந்து, அதாவது வானிலை தரப்பிலிருந்து அரசுக்கு கொடுக்கப்படக்கூடிய எச்சரிக்கை தான். இந்தந்த குறிப்பிட்ட இடத்துல இவ்வளவு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதன் காரணமா நீங்க மஞ்சள் எச்சரிக்கைங்கிறது பெரிதாக அச்சம் கொள்ள தேவையில்லை. அதே ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்தா தயார் நிலையில இருங்க, ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்தா நீங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க.
இப்போ நீங்கள் இது சொல்கிறப்போ ஆரஞ்சு, இப்போ உதாரணத்துக்கு ஆரஞ்சு சொல்கிறப்போ பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு ஒரு வரையறை வைக்கிறீங்க. ஆனால் ரெட் அலர்ட்டுன்னு மொட்டையாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே அப்படின்றாங்க. அப்போ நம்ம ரொம்ப தீவிரமாக இருக்கணுமா என்னன்றதுல காரணம் என்னன்னா, இருபது சென்டிமீட்டருக்கு மேலேனா இருபத்தி ஒரு சென்டிமீட்டரும் வந்து நமக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே தான் இருக்குது. நூறு சென்டிமீட்டர் மழை செஞ்சாலும் பெ பெஞ்சாலும் கூட அது ரெட் அலர்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே. அப்போ இந்த பெரிய இடைவெளி இருக்குன்றப்போ நம்ம எந்த மழையை நம்ம தீவிரமாக எடுத்து, எந்த ரெட் அலர்ட்டை நம்ம தீவிரமாக எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது?
இந்த குழப்பம் கண்டிப்பா இருக்கு. இது பொதுமக்களுக்கு, சாமானிய மக்களுக்கும் இருக்கு, அரசுக்குமே இந்த குழப்பம் இருக்கு. இதை அணுகக்கூடிய ஒரு நிலையில அவங்க இல்லை. நம்மை போன்றவங்களுக்கும் இந்த குழப்பம் இருக்கு. ஏன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே எவ்வளவு மழை பெய்து பதிவானாலுமே அது ரெட் அலர்ட் எச்சரிக்கை அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட கொடுக்கப்படும் போது, இப்போ கடந்த ரெட் அலர்ட் எடுத்துப்போம். அந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்படும் போது புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் பரவலாக மிக கனமழை பதிவானுச்சு. புதுச்சேரி பகு பகுதியின் இரண்டு இடங்கள்ல இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானுச்சு. இது சரியான ஒரு ரெட் அலர்ட் தான் என்னை பொறுத்தளவுக்கு. சென்னை முதல் நாகை வரைக்கும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஓரிரு இடங்கள்ல இருபத்தைந்து சென்டிமீட்டர் வந்திருக்கு. அந்த நிகழ்வுலேருந்து அதுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவே உங்களுக்கு மிக்ஜம் புயல் எடுத்துக்கோங்க. மிக்ஜம் புயல்ல இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒட்டுமொத்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களையும் ஐம்பது சென்டிமீட்டர் மழை. அது ஒரு இடத்துல பதிவாகல, ஒட்டுமொத்த மாவட்டம் முழுவதுமே பரவலாக பதிவாயிடுச்சு. அப்போ மாவட்டம் முழுவதும் பதிவானா என்ன ஆகும்னா, உட்புற பகுதியிலேருந்து ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுக்கும். அது வர வர கடலோர பகுதி வர வர இன்னும் அதிகரிக்கும். இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதோட தண்ணியும் ரைஸ் ஆகும். ஸோ இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அந்த இடத்துலையும் நீங்கள் ரெட் அலர்ட் கொடுக்கும்போது மக்கள் என்ன நினச்சிடுறாங்க, இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெட் அலர்ட்க்கு அந்த மிக்ஜம் புயல் மாதிரியே இவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்க. அதில் என்னென்னலாம் பாதிச்சுச்சோ.
ஆனால் இங்கே என்ன இருக்குன்னா, சில ரெட் அலர்ட்டில் ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் மழை இருக்கும். சில ரெட் அலர்ட் நமக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழையாக மாறும். இதே மாதிரி தென் மாவட்டங்களே ஒரு நிகழ்வு நடந்துச்சு, ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு. அது க ஒன்று தென் மாவட்டங்களை எடுத்துட்டா ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மழை பெய்யும், இல்லை நமக்கு வந்து கடலோர பகுதியில் மழை இருக்கும். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பெருவெள்ளம் அப்போ கடலோர பகுதியிலையும் மழை அதிகம், மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதியிலையும் மழை அதிகம். அப்போ ஒட்டுமொத்தமாக நீர்நிலைகளும் நிரம்பி திறக்கப்பட்டு த மழையும் நிற்காம பெய்து நூறு சென்டிமீட்டர் மழைங்கிறப்போ பெரிய பாதிப்பாயிடுச்சு. அந்த ரெட் அலர்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய ரெட் அலர்ட்டுக்கு அந்த மக்களும் பாதிக்கப்படுறாங்க, பயப்படுறாங்க. அது அவங்க பயப்படுறது இயல்பு. அப்போ இந்த ரெட் அலர்ட்ல இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்க்க வேண்டிய கடமை இந்திய வானிலை மையத்துக்கு இருக்கு. இதற்கான சரியான வரையறையை அவங்க கொண்டு வரணும். இப்போ ரெட் அலர்ட்டையே அவங்க வந்து வகை ஒன்று, இரண்டு, மூன்றுன்னு இப்போ நம்ம புயல் எச்சரிக்கை கூண்டு மாதிரி அதை அவங்க மாற்றும் போது நமக்கு அதுக்கு அதற்கு தகுந்த முன்னேற்பாடுங்கிறது தேவையின்றி மக்கள் அச்சப்பட மாட்டாங்க. அரசு தரப்புல தேவையான முன்னெச்சரிக்கை மட்டும் எடுப்பாங்க. இப்போ அரசு தரப்புலயே சில ரெட் அலர்ட்க்கு சம்மந்தமே இல்லாமல் போட்லாம் கொண்டு போய் நிறுத்துறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ அவங்களுக்குமே அதை பற்றி தெரியல.
கிளாரிட்டி இல்லைன்னு
எ எந்த இது இயல்பான ஒன்று தான், அவங்கள அரசை குறையா சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அதற்கான விளக்கம் அவங்களுக்கு போய் சேரலைங்கிறது தவறு தானே. ஒரு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்தா வானிலை மையம் இதை பண்ணலாம், ஓரிரு இடங்கள்ல மட்டும்தாங்க மழை இருக்கும், இது மாவட்டம் முழுவதும் இருக்காது, இதனால பெரிதாக நீர் பெருக்கு எடுக்காது, இதெல்லாம் அவங்க சேர்த்து குறிப்பிடும்போது அந்த ப்ரெஸ் மீட்லையாவது அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு அதுக்கான ரெட் அலர்ட் குறித்தான ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு வரும்.
நீங்கள் அது பதில் சொல்கிறப்போ ரெட் அலர்ட்னாலே வந்து எல்லாரும் மிக்ஜான் புயலுக்கு எப்படி தயாரானாங்களோ அதுக்கு நிகராக தயாராக ப பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு இது சொல்லியிருந்தீங்க. பொதுவாகவே வந்து இங்கே இந்த நவம்பர் டிசம்பர் வந்தாலே குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சென்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வந்து ஒரு மாதிரி கண்ணு முன்னாடி வந்து போகும். நீங்கள் மீம்லாமே பார்த்துருக்கலாம், நவம்பர் டிசம்பர் ஆனாலே இருக்குது பிரச்சனை இருக்குன்னுலாம் நிறையா ஷேர் பண்ணிட்டுலாம் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த நவம்பர் டிசம்பர் வந்து சென்னைக்கு அந்த மாதிரி பெரிய ஒரு ஆபத்தான மழை கொடுக்குமா, இல்லை சென்னையெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, இல்லை மற்ற மாவட்டங்கள் தான் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? யாருக்கு என்ன ஒரு பெரிய மழை காத்துட்டு இருக்கு?
இல்லை, குறிப்பாக தமிழகம் முழுவதுமே பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய மாதங்கள்லையும் நவம்பர் டிசம்பர்லையுமே தமிழகம் முழுவதுமே பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக பாதிக்கும் மழை, கூடுதல் மழை அப்படிங்கிறது வட மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்ம புயல் சார்ந்து தாழ்வு மண்டலம் சார்ந்து மழை எதிர்பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் இந்த நிகழ்வு கரையை கடக்கும்போது இதை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் சற்று கூடுதல் தாக்கத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தற்போது அக்டோபர் மாதம் முதலே மழை பதிவாகி வருவதனால மண்ணில் ஈரப்பதம் வெகுவாக அதிகரிச்சிருக்கும். மேலும் நீர்நிலைகள்லாம் பெரும்பாலான நீர்நிலைகள் எண்பது சதவீதம் வரைக்கும் நிரம்பிருச்சு. இனி தீவிரமடையும் போது அதன் தாக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தாக்கம் அதிகரிப்பதற்கான காரணம் என்னன்னா, அக்டோபர் மாதம் ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை பதிவானால் அதன் தாக்கம்ங்கிறது குறைவாக இருக்கும். அதுவே உங்களுக்கு நவம்பர்ல பத்து சென்டிமீட்டர் மழை ஒரு கடலோர பகுதியில் பதிவாகும் போது அதோட தாக்கம்ங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மண்ணின் ஈரப்பதம் அதிகரிப்பதும் நமக்கு நீர்நிலைகளில் நீர் இருப்பு அதிகரிப்பதும் இதுக்கு ஒரு முக்கிய பங்கு. அதன் காரணமாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஒட்டுமொத்த சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் மக்கள் அச்சப்படுவதற்கோ அல்லது மிக இதில் வந்து இது பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த நிகழ்வு வரும்போது அதை எதிர்கொண்டு கொள்ளலாம். அப்போது அதை அப்போதைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் நமக்கு தேவையான ஒரு முன்னெ முன்னேற்பாடு அப்படின்னா அவர்களது வீடுகளில் தண்ணீர் தேங்காமல் இருக்கா, அவர்களது வீடுகள்லேருந்தே தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா, அவர்களது தெருக்களில் தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா, இல்லைங்கிற பட்சத்தில் அதற்குரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அதற்கான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தலாம். ஏன்னா நமக்கு இன்னும் பருவமழை தீவிரமடைய கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வாரங்கள் இருக்குது, அதற்குள்ளே அதை சரி பண்ணிக்கலாம். விவசாயிகளை பொறுத்தளவிற்கு அவர்களது விளைநிலங்கள்லேருந்து தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா, வடிகால்கள்லேருந்து ஆகாய தாமரை போன்றவை படர்ந்திருக்கும் பட்சத்தில் அவர்கள் இடத்த அவங்க சரி பண்ணிட்டாலே அதை ஒவ்வொருத்தரும் பண்ணும்போது இது மாதிரி பெரிய ஈவெண்ட் வரும்போது அந்த இம்பேக்ட் வேற மாதிரி இருக்கும். அது மாதிரியான நடவடிக்கையை தனிநபர் எடுக்கணும். அதே மாதிரி அரசு தரப்புலையும் கிடைக்கக்கூடிய இடைவெளி நாட்களில் தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்கும்போது நமக்கு இது போன்ற ஒரு பெரிய பாதிப்பிலிருந்து நம்ம தவிர்ப்பது சாதகமாக அமையும்.
பல்வேறு விஷயங்களை மழை சார்ந்தும் புயல் சார்ந்தும் ரொம்ப துல்லியமாக ஷேர் பண்ணியிருந்துக்கிறீங்க. வேறொரு சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நம்ம பேசலாம். நன்றி.
நன்றி.